அனைவருக்கும் வணக்கம் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கும் திருநேத்திரன் அவர்களை ஆதரித்து இன்றைக்கு தேர்தல் அறிக்கை இந்த சூழ்நிலையிலே கட்சிகளின் சார்பிலே எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் மிகச் சுருக்கமாக கூற விரும்புவதாக இருந்தால் நாங்கள் இலங்கைக்குள்ளே ஒரு தீர்வு தொடர்ந்து நாங்கள் முயற்சி செய்த இருப்பது போல முட்டாள்தனம் இருக்க முடியாது இலங்கை கிளத்தி கிடையாது ஆயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து எங்களுடைய சுயாதிபத்துவம் சுதந்திரம் இல் போட்டிக்கு பறிக்கப்பட்டது தொடர்ந்து வந்த அரசியல் அமைப்புகளை கூட தமிழர்களாகிய நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை இந்த தான் எங்களுக்கு ஒரு எங்களுடைய தலை நாங்கள் தீர்மானிக்க கூடிய மேலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம் மற்றவர்கள் இங்கே நடந்த பேசிவிட்டார்கள் எங்களுக்கு அந்த உறுத்தை உறுதி அது மாத்திரமல்ல போர் நடைபெற்ற பொழுது நடைமுறை அரசாங்கத்தை வைத்திருந்ததன் மூலம் அந்த இடமே எங்களிடம் இருக்கிறது அது இல்லாமல் போயிருக்கிறது

ஈடுசை நீதி இருக்கிறது அந்த அடிப்படையில் நாங்கள் அந்த உரிமையை கோர முடியும் அவை அந்த உரிமையை நாங்கள் வலியுறுத்துவதை நோக்கி பயணிப்பதை விடுத்து இவர்கள் வருவார்கள் நாலு வருவாரு அஞ்சு வருவர்கள் பயிலாக போடுவார்கள் நாமல் தம்பி வந்திருக்கிறார் அவர் நீதி மூன்று நாள் தேர்தலுக்கு வேக வந்திருக்கிறார் ஆகவே இந்த கூத்துக்கள் ரணிலையா ஐயா அருள் பாரதசேன கைவர்கள் எல்லாரையும் நாங்கள் பார்த்து புளிச்சு போனவர்கள் ஆகியவர்களை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருப்பதிலே பெரியோசனம் இல்லை நாங்கள் சர்வதேசத்தை நோக்கி எங்களுடைய கோரிக்கைகள் அமைய வேண்டும் அந்த வகையில் நான் ஏற்கனவே சொன்னது போல இனப்படுகொலை என்ற தீர்மானம் வடக்கு மாகாண சபையில் நிறைவேற்றப்பட்டிருந்தது தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருந்தது இன்னும் பல இடங்களிலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது இன்றைக்கு கேரளா நாட்டினுடைய பிரதமரும் இனப்படுகொலை என்பதை விருக்கமாக சொல்லியிருந்தார் அடுத்த கட்டத்தில் வருபவர்கள் நாங்கள் இன்னும் குற்றவியல் நீதிமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வோம் அதே போல சர்வதேச நீதிக்கான நீதிமன்றம் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் கொண்டு செல்வோம் என்று பொழுது நாங்களே உள்ளே உள்ளூருக்குள்ள போயிட்டாங்க நின்று பதிமூன்று பதிமூன்று பிடிச்சு விலைக்கு போகக்கூடாது நீங்கள் உங்களோட தலைவரை தெரிந்திருங்கள் நாங்கள் எவ்வாறு இன்றைக்கு பதினைந்து ஆண்டுகள் கடைந்தாலும் ஐக்கிய நாடுகள் மனித மகளுரிமைப் பேரவையில கூட பொது என்பதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குறிப்பிட்டிருந்தாரு அமெரிக்கா காங்கிரசிலே நானூத்தி பதிமூன்று இன்று தீர்மானத்தின் மூலம் பொது வாக்கெடுப்பை கோரினார் இப்பொழுது ஆயிரத்தி முப்பதிலே ஒரு சு சுதந்திர தன பொது வாக்கெடுப்பு இண்டிபெண்டன்ஸ் கோரப்பட்டிருக்கிறது ஆக இந்த மாதிரியான சூழ்நிலைகளிலே வளர் வட சபையிலும் பொது வாக்கெடுப்பு சம்பந்தமான தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கலைவதற்கு முன்னர் மாகாண சபை கலைவதற்கு முன்னர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் மாதம் தேதி வரலாற்று முக்கியத்துவம் தினம் செப்டம்பர் பதினொன்று தாக்கப்பட்ட தினம் தீர்மானத்தை நாங்கள் ஆகவே நாங்கள் இந்த விடயங்களை நோக்கி சுய நிர்ணய உரிமை என்பது அந்த மக்கள் தங்களுடைய தங்கள் என்ன வேண்டும் என்று தீர்மானிப்பதுதான் கட்சி தலைவர் கட்சிகளை தீர்மானிக்க முடியாது உங்களுக்கு சமஸ்தியான் தேவை என்று அந்த வகையிலே அதை நோக்கி செல்லக்கூடிய விதத்திலே இந்த தீர்மானத்தை நாங்கள் சர்வதேசத்தை நோக்கி சர்வதேச சமூகம் ஐநா மன்றம் இந்த பொறுமை சுயநிர்ணய உரிமைக்கான பொறிமுறையை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் இறுக்கமாக இதை வைப்பதன் ஊடாகத்தான் இதை நாங்கள்

ஈழ தமிழர்கள் தீர்மானிக்கட்டும் உங்களுக்கு சுதந்திரம் வேண்டுமா இல்லையா இதுதான் உலகின் பல நாடுகளிலே கிழக்கு தீமோர் போன்ற பல நாடுகளிலே நடைபெற்ற விடயங்கள் அதை நேரம் கருதி நான் அதை விடுத்து சுய நிர்ணய உரிமையை நாங்கள் பாவிக்க கூடிய ஒரு சர்வதேச பொறிமுறையை பெற்றுத்தர வேண்டும் என்ற அழுத்தமான கோரிக்கையை இதன் ஊடாக நாங்கள் வைப்பதன் ஊடாக அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் செல்ல முடியும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடபெறுகின்றேன் நன்றி வணக்கம்